அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய முக்கிய பொறுப்பாளராகவும் கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் எம்ஜிஆர் காலம் தொட்டு கிட்டத்தட்ட ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்த மரியாதைக்குரிய ஐயா sengottaiyan அவர்கள் இன்றைக்கு விஜய் தலைமையில தவெகவில் இணைஞ்சிருக்காரு. நேற்று தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிய தொடங்கி அவர் எந்த கட்சியில் இணைவார் என்பது பரபரப்பை எதிர்பார்க்க வைத்தது. இன்றைக்கு தவெகவில் இணைந்து தவெகவுடைய நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பொறுப்பும் கொங்கு மண்டலத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் பண்ணக்கூடிய ஒருத்தர் எதற்காக தவெகவில் இணையணும், அவர் அதிமுக இருந்து விலகப்படக்கூடிய பின்னணி என்ன, தவெகவில் இணைய அவருக்கு எது காரணமாக இருந்தது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அதிமுகவுல எம்ஜிஆர் காலம் தொட்டே அரசியல் செய்யக்கூடியவர் sengottaiyan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் திமுக இருந்து விலகி தனிக்கட்சி துவங்கலாம் அப்படின்னு திட்டமிடும் போதே எம்ஜிஆருடைய கரம் பிடித்து அவரை தலைமையேற்று போனவர். அதிமுக நின்ற முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினரானவர் மரியாதைக்குரிய ஐயா sengottaiyan. எம்ஜிஆரை தலைவராக ஏற்று, அதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தலைவராக ஏற்று, அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்று ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகும் அவர் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுதான் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கத்துல அவருக்கும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு முரண் ஏற்பட்டதாக செய்திகள் வர தொடங்கியது. அது என்ன முரண் அப்படின்னா, சில பொறுப்பாளர்கள் நியமிப்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் சின்ன முரண் ஏற்பட்டிருக்கு. பொதுவா ஒரு கட்சியினுடைய தலைமை தான் பொறுப்பாளர் நியமிக்கும். ஆனா செங்கோட்டையனை பொறுத்தளவுல அந்த ஈரோடு பகுதியில தான் விரும்புற இல்ல தனக்கு பிடித்த மாணவர்களை பொறுப்புல போடணும் அப்படின்னு அவர் சொல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கு உழைக்கக்கூடிய சாதாரண ஆட்களை வந்து பொறுப்புல போட, நான் சொல்ற ஆளை போடாம நீங்க போடுறீங்களே அப்படிங்கிற ஈகோ கிளாஸ் ஆகுது. இந்த ஈகோ என்ன ஈகோனா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து கட்சியில இருக்கேன், நீங்க எண்பத்தி எட்டுல தான் கட்சிக்கே வந்தீங்க, எழுபத்தி ரெண்டுல இருந்து கட்சி இருக்க நானா எண்பத்தி எட்டுல கட்சிக்கு வந்து நீங்களா, சின்சியாரிட்டியா சீனியாரிட்டியா அப்படிங்கிற முரண் ஏற்படுது. இப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சின்சியாரிட்டினால அவர் அம்மையார் ஜெயலலிதாவுடைய மனதில் இடம் பிடித்து, அதுக்கப்புறம் வந்து அமைச்சர், சாதாரண ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர், அப்புறம் அமைச்சர், அப்புறம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர்னு சொல்லி அவர் வந்துட்டார். இந்த கிராஃப் வந்து செங்கோட்டையனுக்கு இல்ல. sengottaiyan சீனியாரிட்டி, ஆனா சட்டமன்ற உறுப்பினராகவே பயணப்பட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த ஆட்சியில தான் அவரும் தேவை. அவருக்கு அப்பவே சின்ன சின்ன அதிருப்திகள் இருந்திருக்கு. sengottaiyan முதலமைச்சர் வேட்பாளர் அளவுக்கெல்லாம் பேசப்பட்டது உண்மைதான். ஆனா சின்சியாரிட்டியா சீனியாரிட்டியான்னு பார்க்கும்போது சின்சியரா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பொறுப்பு போகுது. அப்போ சீனியாரிட்டி அங்க அடிபடுது. அப்ப நான் உனக்கு முன்னாடி வந்தவன், அதே சமூகத்துல பிறந்தவன், எனக்கும் தான் செல்வாக்கு இருக்கு, கோவில நானும் தான் பெரிய ஆளு, அப்போ எனக்கே அந்த பதவி கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஈகோல தான் அது கொஞ்சம் கொஞ்சமா கசியுது. இந்த ஈகோவை தூண்டி விடுறதுக்கு அதிமுக இருந்து ஏற்கனவே வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ்சி இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த சிலர் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இல்ல, கோபிச்செட்டிப்பாளையத்துல கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமி சமூகத்துல பிறந்த ஒருத்தரே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு காட்டுவதன் மூலமாக எடப்பாடிக்கு எதிரான அதிருப்தி தமிழ்நாடு முழுக்க இருக்குன்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவரை தனியா பிரிக்கிறாங்க. இவர் அதுக்கு பிரிவதற்கான சொன்ன காரணம் வேற, ஆனா உண்மையான காரணம் வேற. பிரிவதற்கு அவர் சொன்ன காரணம், அப்பித்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இது பண்ண அந்த கூட்டத்துக்காக வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்துல அம்மாவோட படம் இடம்பெறல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சார். அம்மாவோட படம் இடம்பெறலன்னு சொன்ன ஒருத்தர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஏற்றுக்கொள்ளாத தாவே கலப்பை இணைஞ்சிருக்காரு. சொல்ல போனா எடப்பாடி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது கையை கட்டி நின்று கொடநாட்டுல போய் குனிஞ்சு நின்ன ஒருத்தருடைய தலைமை ஏற்றிருக்காரு. அன்னைக்கு அம்மா படம் இல்லைன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு அம்மா படம் தாவைக்கால இருக்குமா அப்படிங்கிற கேள்விய பல பேர் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதிமுகவுல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஆறு மாத காலம் அதிருப்தியிலே இருந்த மரியாதைக்குரிய sengottaiyan அவர்கள் இன்றைக்கு அந்த அதிருப்தி எல்லாம் முறியடிச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நான் பத்து நாள் கெடு கொடுக்குறேன், அந்த பத்து நாள் கெடுவுக்குள்ள அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அத்தனை பேரையும் இணைக்கணும்னாரு. அதிமுக இருந்து நீக்கப்பட்ட பார்த்தா செந்தில் பாலாஜி நீக்கப்பட்டிருக்காரு, ஏவாவிலிருந்து தான் அதிமுக இருந்து போனவர் தான், சேகர் பாபா அதிமுக இருந்து போனவர் தான், முத்துசாமி அதிமுக இருந்து போனவர் தான், அனிதா ராதாகிருஷ்ணன் அதிமுக இருந்து போனவர் தான். இன்னைக்கு திமுக கூடிய பதினோரு அமைச்சர்கள் அதிமுக இருந்து போனவங்க தான். அப்படி பார்த்தா அவங்களெல்லாம் சேர்க்கலாமா? அதிமுக இருந்து நீக்கப்பட்ட இல்ல அதிமுக இருந்து வெளியேறிய எல்லாரையும் சேர்க்கணுமா, இல்ல அதிமுக இருந்து தற்சயமா வெளியேறிய ஓபிஎஸ் டிடிவி சேர்க்கணுமா அப்படின்னு கேள்வி எழுந்தது. ஆ பத்து நாள் கெடு, எல்லாரும் இணைச்சி அம்மாவோட ஆட்சி அமைப்பு தான் என் இலக்கு, கட்சிக்குழுக்கு கூடிய சின்ன சின்ன முரணெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு பொது வழியில் அவர் பேசியிருந்தாலும் அவரு எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிச்சார். என்னன்னா, நான் கட்சியை விட்டு போயிடுவேனாரு. அதை பத்தி கவலையே படாம பத்து நாள் கெடுதான் இல்ல ஒரு நாள் தான் உனக்கு கெடுன்னு சொல்லி மறுநாள் காலையிலேயே கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகள் வந்து செங்கோட்டை நீக்கப்பட்டார். இது தொடர்ச்சியில் எனக்கு மகிழ்ச்சி தான், நான் உறுப்பினராக கூட நீக்கப்பட்டாலும் எனக்கு மகிழ்ச்சி தான் சொன்னாரு. அதே போல தெய்வ திருமலர் முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்திற்கு எப்போதும் போகாத sengottaiyan போறாரு, போறாருங்கிறத வர வைக்கப்படுறாரு. அங்க டிடிவி ஓபிஎஸ் sengottaiyan கூட்டாக உட்கார்ந்து பேட்டி அளிக்கிறாங்க. இந்த பேட்டியின் பின்னில துரோக கும்பலோடு சேர்ந்துட்டீங்க, கட்சியிலிருந்து நீக்கப்படுறோடு சேர்ந்துட்டீங்க, அதனால உங்க உறுப்பினர் இருந்து நீக்கிறேன்னு சொல்லி அவர் உட்பட கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அன்றைக்கே தெரிஞ்சிருச்சு இவரு ஏதோ ஒரு கட்சியில சேருவாருன்னு. ஆனா sengottaiyan இன்னைக்கு வந்து எல்லாரும் மூத்த அரசியல்வாதி, அவர் வந்து பழம் தின்னு கொட்டை போட்டவர் அப்படிலாம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட மூத்த அரசியல்வாதி எம்ஜிஆரை பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டவர். அதுக்கு பிறகு நாவலர் நெடுஞ்செழியன் பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டவர். அப்புறம் பாவு சண்முகம் அவரை பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டவர். அதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதாவை பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டவர். அதுக்கு பிறகு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டவர். இப்படி எம்ஜிஆர், நாவலர் நெடுஞ்செழியன், சண்முகம், ஜெயலலிதா, எடப்பாடி என்று பொதுச் செயலராக அழைத்த இந்த வாய் இப்ப புஷியானதை பொதுச் செயலராக அறிவிக்க போகுது. இதுதான் இவருடைய கடந்து வந்த ஹிஸ்டரி. அதாவது எம்ஜிஆருக்கு இணையாக விஜயை செங்கோட்டையை நினைப்பார் என்றால் அவர் எம்ஜிஆரை கேவலப்படுத்தார்னு அர்த்தம். எம்ஜிஆருக்கு இருக்க இந்த கிரேஸ் விஜய்க்கு இருக்கு அப்படின்னு அவர் கருதுறாருன்னா அவர் ஒட்டுமொத்தமான எம்ஜிஆர் ரசிகர்களையும் கேவலப்படுத்தாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் எம்ஜிஆர் திமுக பயணிச்சாரு. அந்த இருபது ஆண்டுகள்ல தான் நடித்த ஒவ்வொரு படத்திலையும் அண்ணா, பெரியார், திராவிடம் என்கிற கொள்கைகளை கொண்டு போய் அந்த படத்தின் மூலமாக சேர்த்தார். ஒரு காதல் காட்சியில கூட திடீர்னு பார்த்தா அண்ணாவோட புகைப்படம் காட்டப்படும். அந்த அளவுக்கு தன் கொள்கையை திரைப்படத்தின் மூலமாக கடத்தினார். மது அருந்த மாட்டாரு, சீரட்டு பிடிக்க மாட்டாரு, மது அருந்த மாட்டாரு, பெண்களை துன்புறுத்துவது போல காட்சியில் நடிக்க மாட்டாரு, அம்மாவையோ தங்கச்சியோ அடிப்பது போல காட்சி நடிக்க மாட்டாரு, பெண்களை இழிவுபடுத்துவ காட்சி நடிக்காம அப்படி தன் திரைப்படத்தின் மூலமாக ஓரளவுக்கு ஒழுக்கத்தை விதைத்து இயல்புலேயே நல்ல மனுஷன், தப்பான மனுஷன் கிடையாது, இயல்புலே நல்ல மனுஷன், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லுகிற அளவுக்கு, எட்டாவது வள்ளல் என்று சொல்லுகிற அளவுக்கு எம்ஜிஆர் இருந்தார். அப்படிப்பட்ட எம்ஜிஆருடைய ரசிகராக எம்ஜிஆருடைய அரசியல் கைப்பிடித்து வந்த செங்கோட்டையன் யார தலைவராக ஏற்றுக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திரைப்படங்கள்ல தொட்டப்பட்ட ரோட்டு மேல முட்டை போரட்டா நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டான்னு பாட்டு பாடி மாமியாருக்கு சோப்பு போடுறது போன்ற காட்சிகளை நடிச்சு கொக்கோ கோலா பிரவுன் கலரடா என் அக்கா பொண்ணும் அதே கலரடா என்று பாட்டு பாடி இன்னைக்கு பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டா சேசடிக்க கடாவட்டி போடு அப்படின்னு பாட் அந்த பாட்டின் மூலமாக தன் ரசிகர்களை மது போதைக்கும் சிகரெட் அடிப்பிற்கும் தூண்டக்கூடிய இந்த மாதிரி ஒருத்தரை தான் அவர் தலைவர்கள். நடிகர்களுடைய பின் பாக்கெட்ல கைவிடுற விஜய் எங்க, நடிகைகளை உயர்ந்த இடத்துல வச்சு நடிச்ச எம்ஜிஆர் எங்க? அப்போ ரெண்டுக்குமே வந்து மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். எம்ஜிஆர் குறித்து நம்ம தெளிவா சாட்டையில எம்ஜிஆருக்கும் விஜய்க்குமான ஒப்பீட்டை பேசிருக்கோம். அந்த ஒப்பீட்டை பார்த்தாலே தெரியும் விஜய் எந்த அளவுக்கு எம்ஜிஆர் ஒப்பிட முடியாது. அந்த எம்ஜிஆருடைய ரசிகன், தொண்டன், அவருடைய அரசியல் வழித்தோன்றல் என்று சொல்லக்கூடிய செங்கோட்டையன் விஜயை கரம்புச்ச இடத்துல அவர் அரசியல் செத்து போச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையனுக்கு என்ன முரணு? என்னை விட நீ இளையவர், என்னை விட நீ சின்ன பையன், இவர் எழுபத்தி ஏழு வயசு, அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, கட்சியிலையும் ஜூனியர், உன்னை போய் நான் தலைவரை ஏற்றுக்கொள்வதா, உன்னை போய் நான் வந்து பெரிய ஆளா நினைப்பதா அப்படிங்கிறதான் போட்டி. உண்மையிலே ஈகோ தான், அது ஈகோ கிளாஸ் தான்.
உன் தன்னை விட சின்னவர், தன்னுக்கு பிறகு கட்சியில சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியவே தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருத்தர் தன்னை விட இருபது வயசுக்கு கீழே உள்ள இரு இருபது வயசுல இருபத்தி ஏழு வயசுக்கு கீழே உள்ள எந்த அரசியல் பின்னணியும் இல்லாத, எந்த கொள்கையும் எந்த கோட்பாடும் எந்த தத்துவமும் எந்த சித்தாந்தமும் இல்லாத ஒருத்தரை ஏன் தலைவரா இருக்கணும்? இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க சுயநலம் மட்டுமே இருக்கு. தான் தன்னுடைய தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணும், அதுக்கு நான் எவன் கூடயும் சேருவேன். அதாவது எம்ஜிஆரை வந்து ஒரு நடிகரை நம்ம பார்க்க முடியாது, ஆனா அவர் நடிகர் தான். ஆனா ஒரு நடிகரா மட்டுமே அவர் பார்க்க முடியாது, அவர் தலைவரா இருந்தார். அண்ணன் காசியானந்தம் கூட சொல்லுவாங்க, யாரை தலைவர் என்று நினைத்தோமோ அவர் கடைசி வரை நடிகரா இருந்தாரு, யாரை நடிகர் நினைச்சோமோ அவர் கடைசி வரை தலைவரா இருந்தாருன்னு சொல்லி எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமான ஒப்பீட்டை சொல்லுவாங்க. ஆனா அப்படி நடிகரா நினைச்ச ஒருத்தர் கடைசி வரைக்கும் தலைவரா தான் இருந்தார் எம்ஜிஆர். ஆனா இவரு தலைவரா உருவெடுத்திருக்காரா? தலைமைத்துவத்திற்கான எந்த இந்த அறிகுறின்னு சொன்னார்ல, அந்த அறிகுறி அவர்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்ல. ஒரு தலைமைத்துவம் என்பது நீ போய் போராடுன்னு சொல்றவன்ல தலைவன், அவன் மேனேஜர், அவன் அதிகாரி, நான் வர்றேன் என் பின்னாடி நீ வா அப்படின்னு சொல்றவன் தான் தலைவன். எந்த கடந்த ஒன்றரை ஆண்டுகள்ல தவெக நடத்திய முக்கியமான கூட்டங்கள்ல விஜய் போய் நின்றுக்காரன்னா இல்ல. கடைசி நடந்த எஸ்ஐஆர் பொதுக்கூட்டத்துல கூட விஜய் நிக்கல, அந்த தொண்டர்கள் எல்லாம் போய் வச்சுட்டு அவரு ஒன்பது நிமிஷம் வீடியோ போட்டு உட்கார்ந்து படுத்துட்டாரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை மொத்தமாவே ரெண்டு மாசத்துல பதினஞ்சு நிமிஷம் காணொலி வெளியிட்டு அரசியல் பண்ணக்கூடிய ஒருத்தரை sengottaiyan தேர்ந்தெடுப்பது என்பது செங்கோட்டையனுடைய சுயநலத்துக்காக மட்டுமே ஒழிய மற்றபடி இதனால தமிழ்நாட்டு அரசியல்ல இல்ல கோபிச்செட்டிப்பாளைய அரசியல்ல ஏதாவது மாற்றம் நிகழ்ந்துருமா? சரி, விஜயும் sengottaiyaனும் சேர்ந்துட்டாங்க. விஜயும் sengottaiyaனும் சேர்ந்ததுனால கோபிச்செட்டிப்பாளையத்துல கொங்கு மண்டலத்துல எல்லாமே பிரச்சனையும் சரி செய்யப்பட்டுருமா? திருப்பூருடைய சாயக்கழிவு பிரச்சனையை சரி செஞ்சிருவாங்களா? திருப்பூர்ல கூடிய பின்னலாடை பிரச்சனை சரி பண்ணிடுவாங்களா? திருப்பூர்ல வந்து வடநாட்டு முதலாளிகள்லாம் உள்ள வந்து ஆக்கிரமிக்கிறாங்களா, அதை சரி பண்ணிடுவாங்களா? வட இந்தியருடைய வருகை திருப்பூர் கொங்கு மண்டலத்தில் அதிகமா இருக்கு, அதை சரி பண்ணிடுவாங்களா? இன்னைக்கு காவிரி ஆறா இருக்கட்டும், நொய்யலா இருக்க ஆறா இருக்கட்டும், அங்க ஓடக்கூடிய அமராவதி ஆறா இருக்கட்டும், எல்லாமே செத்து போச்சு. அப்படிப்பட்ட அதையெல்லாம் அவர்களால் சரி பண்ண முடியுமா? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முழுமைப்படுத்த முடியுமா? எதை சரி செய்ய முடியும்? இதுவரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மரியாதைக்குரிய ஐயா sengottaiyan அந்த கோபி சட்டமன்ற தொகுதிக்கு செய்த நன்மைகள் ஒரு பத்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் இவர் எப்படிப்பட்ட தலைவர் அப்படிங்கிற நம்ம பேச ஆரம்பிக்கலாம். அந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு ஏற்கனவே இருந்ததை விட செல்வாக்கு அவருக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு. தன் செல்வாக்கு நாற்பது விழுக்காடு குறைஞ்சதுனால இந்த ரசிக குஞ்சுகளை கொஞ்சம் கூட்டு வந்து அதுகளை வச்சு ஒரு மேட்ச் பண்ணி இந்த தேர்தலில் இப்போ தாவேக்காரன் எழுதுறான், ரெண்டு தொகுதி நம்ம கன்ஃபார்ம், ஒன்னு விஜய் ஒன்னு கோவி, இவ்வளவுதான் அவருடைய அரசியல் கணக்கு. அதாவது வெளியே உதைக்கப்பட்ட கிரீஸ்ட் அப்பாக்களையும் வெளியிருந்து விரட்டப்பட்ட பிசிறுகளையும் கட்சியில இணைத்து அதை வைத்துத்தான் அரசியல் செய்ய வேண்டிய இடத்துல தவெக இருக்கு அப்படிங்கிறதான் இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்ற செய்தி. அதை எல்லாத்தையும் தாண்டி sengottaiyan தவெக வருகை இல்ல sengottaiyan தவெக இணைப்பு என்பது எதுக்கு பயன்படும் அப்படின்னா, பொதுவா ஒரு கட்சி தேர்தலில் சீட்டு அறிவிக்கும் போது அந்த தொகுதியிலேயே சீட்டுக்காக எதிர்பார்த்திருந்த சில பேர் அதிருப்தியாளராக மாறுவாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அதிமுக நாமக்கல் ஒரு வேட்பாளராக போடுது. அந்த நாமக்கல்ல எப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் காம்படிஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து மனு போடுவாங்க. அந்த முப்பது பேருமே நாமக்கல்ல நமக்கு சீட்டு கிடைக்கும், ஈரோட்டில் நமக்கு சீட்டு கிடைக்கும், திருப்பூர்ல நமக்கு சீட்டு கிடைக்கும், கோபியில் நமக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப அவங்க என்ன ஆகணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தவொடனே இன்னொருத்தருக்கு அதிருப்தி ஏற்பட நூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லாருமே சரி தலைவர் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு பின்னாடி போக மாட்டாங்க. அது எல்லா கட்சியுமே நடக்கும். திமுகவுல, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்ல எல்லா கட்சியிலுமே இருக்கும். நாம் தமிழர் கட்சியில கூட சில பேர் சீட்டு கிடைக்கலங்கிறதுக்காக வெளியேறி போன வரலாறுலாம் உண்டு. அப்படி இந்த சீட்டுக்காக நிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதிருப்தியாளரா மாறுவாங்க. இப்ப அந்த அதிருப்தியாளர் யாரு அப்படிங்கிறது மத்த கட்சிகளுக்கு தெரியாது. இப்ப திமுக யார் அதிருப்தியாளர்னு திமுக காரனுக்கு தெரியும், அதிமுக யார் அதிருப்தியாளர்னு அதிமுக இருப்பவங்களுக்கு தெரியும், தாவேக்கால யார் அதிருப்தியாளர்னு தாவேக்கால உள்ளவங்களுக்கு தெரியும். அப்படி அதிமுக யார் அதிருப்தியாளர், யார் சீட்டு கிடைக்கிற வருத்தத்துல இருக்கா, யாருக்கு பொறுப்பு கிடைக்கிற வருத்தத்துல இருக்கா அப்படிங்கிறது மரியாதைக்குரிய செங்கோட்டையனுக்கு தெரியும். அப்படி அதிருப்தியாளர்களை ஒருங்கிணைச்சு அவங்களை தவெக கொண்டு வந்து அவங்களையும் வேட்பாளரா மாத்துற வேலையில, அந்த தரகர் வேலையில sengottaiyan ஈடுபட வாய்ப்பு இருக்கு. அதுதான் தவெகக்கு பயன்பெறுமே ஒழிய மத்தபடி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால எந்த மாற்றமும் தமிழ்நாட்டு அரசியல ஈடுபட போறதில்லை. அதாவது ஒருத்தன் ஒரு பெரிய கப்பல்ல பயணம் பண்ணியிருக்கான். அந்த கப்பல்ல வந்து சின்னதா ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. ஆனா அந்த ஓட்டையை சரி பண்ணக்கூடிய ஓட்டை தான். இவன் என்ன பண்ணிடுறான், பயந்து போய் அந்த கப்பல்ல இருந்து கீழே விழுந்துடுறான், கடலுக்குள்ள குதிச்சிடறான். குதிச்சு பெரிய ஓட்டை இருக்கக்கூடிய ஒரு படகுல ஏறிடுறான். இந்த கப்பல் எப்படியாவது ஒரு மாலுமியை தொடர்பு கொண்டு கரையேற போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஒரு பெரிய கப்பல். ஆனா அதிமுகங்கிற கப்பல் மூழ்கிரும் அப்படின்னு பயந்து போய் அதுல இருந்து குதிச்சு ஓட்ட படகுல ஏறி இருக்காரு ஐயா sengottaiyan. sengottaiyan போனது வந்து ஒரு துவக்கம் தான். இன்னும் பெரிய ஒரு அணி உருவாக்க இருக்கிறது. சொல்ல போனா ஒரு மூன்றாவது அணியே தமிழ்நாட்டு அரசியல உருவாக போகிறது என்று மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது டிடிவி தினகரன் ஒரு கட்சி வச்சிருக்காரு, ஓபிஎஸ் ஒரு கட்சியை உருவாக்க போறாரு. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், தவெக இந்த மூணும் சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பது அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு டிடிவி தினகரனுடைய செய்தியாளர் சந்திப்பு மூலமாக தெரிந்து கொள்கிறது. sengottaiyan வந்து தாவேக்காக்கு வந்ததை ஒட்டுமொத்த தாவேக்காவும் கொண்டாடி தீக்குது. வரலாறு தெரியாத தற்கொலை கூட்டம்னு ஏன் உங்களை சொல்றோம் அப்படின்னா இந்த இதை பார்த்துதான். அதாவது sengottaiyan தாவேக்காக்கு வந்ததே பெரிய நிகழ்வு, அது அரசியல் மாற்றம், எங்க தளபதி விஜயை ஏத்துக்கிட்டு வந்துட்டாரு, எம்ஜிஆர் கூட பயணப்பட்டவர் அப்படின்றாங்க. இதே போல எம்ஜிஆர் கூட பயணப்பட்டவர் மிகப்பெரிய தலைவரா இருந்தவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன். sengottaiyanுக்கு குறைந்தபட்ச அந்த மேடை தமிழ் ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியவே தெரியாது. மக்கள் மொழி என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனை என்ன தெரியாது. கோபிச்செட்டி பாளையத்தை தாண்டி, ஈரோடு மாவட்டத்தை தாண்டி அவருக்கு எந்த அரசியலும் கிடையாது. ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரன் மிகச்சிறந்த பேச்சாளர். சொல்லப்போனா ஒரு அரசியல்ல குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கக்கூடியவர், குறைந்தபட்ச அறிவு கொண்டவர்.
சில கணக்குகளை போடக்கூடியவர். செங்கோட்டையனுக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில போய் செங்கோட்டையன் யாருக்குன்னா, செங்கோட்டைன்னா தென்காசி பக்கத்துல புளியரை பக்கத்துல செங்கோட்டை, அதுதான் எனக்கு தெரியும்பாங்க. வேற செங்கோட்டை தெரியாது. இல்லைன்னா அந்த செங்கோட்டை தெரியும், டெல்லி செங்கோட்டை. செங்கோட்டையில இருப்பதனால அவன் செங்கோட்டையன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. மற்றபடி இந்த செங்கோட்டையனை ஈரோடு பாடுறதுன்ற எவனுக்கும் தெரியாது. ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரனை வட மாவட்டங்களை தாண்டி தென் மாவட்டங்களையும் பண்ருட்டி ராமச்சந்திரனை அரசியல் அறிந்தவர்கள் அத்தனை பேரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட பண்ருட்டி ராமச்சந்திரனே விஜயகாந்தோடு போய் இணைஞ்சாரு. விஜயகாந்த் விஜயை விட செல்வாக்கு மிக்க தலைவராக தான் இருந்தாரு. முதல் தேர்தலிலேயே தாக்கத்தை ஏற்படுத்தினார், சட்டமன்ற உறுப்பினரானாரு, எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் வந்தார். அப்படிப்பட்ட பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்தோடு போய் செய் என்ன மாற்றம் நிகழ்ந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் போயே ஒண்ணும் செய்ய முடியாத போது ஈரோடையே தாண்டாத செங்கோட்டையன் விஜய்கிட்ட போய் என்ன செய்வாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அரசியல் தெரிந்த அரசியல் புரிந்த எல்லோரும் சொல்வது தன்னுடைய கடைசி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் செங்கோட்டையன். சில சாவேற்க தற்கொலைகள் சொல்றாங்க, எங்க கிட்ட செங்கோட்டையன் வந்துட்டாரு, நாளைக்கு டிடிவி வரப்போறாரு, நாளைக்கு ஓபிஎஸ் வரப்போறாரு, அப்புறம் வந்து நாம் தமிழ் கட்சியில் நீக்கப்பட்ட ஒருத்தர் வரப்போறாரு, எங்களுக்கு ட்ரம்ப் சேர போறாரு, மோடி சேர போறாரு, விரைவில் யங் சங் மங் சேர போறாரு, விரைவில் ஜங் மங் சங் சேர போறாரு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. தினமும் ஒண்ணு, விரைவில் காளியம்மாள், விரைவில் சிவசங்கரன், விரைவில் saattai duraimurugan, விரைவில் ட்ரம்ப், விரைவில் மோடி, விரைவில் டிடிவி, விரைவில் ஓபிஎஸ் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. அதாவது புதிதாக கொள்கைகளை கோட்பாடுகளை உருவாக்கி இதுவரைக்கும் இருந்த அரசியல் சரியில்லைன்னு தொடங்கப்பட்ட ஒருத்தருக்கு எதுக்கு பழைய ஆளு? சீமான சொல்லுவாங்க, நான் பழைய குப்பைகளை கூட்டி பொறுக்க வந்தவன் அல்ல, விதை நல் மரபினன், நல்ல வீரிய விதைகளை களத்தில் தேர்ந்தெடுத்து உருவாக்குவன். இப்ப நாம் தமிழர் கட்சினா பதினஞ்சு ஆண்டுகள்ல அரசியல் வாடையே இல்லாத இளைஞர்களை அரசியல் படுத்தி அவர்களை பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, அரசியல்வாதிகளாக சீமான் மாத்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியில களத்தில் இருக்கிற ஒவ்வொரு வேட்பாளரும் அண்ணன் சீமானால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆனா இவங்க இன்னைக்கு தவெக என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே கூட்டி பொறுக்கி ஒதுக்கி போட்ட கிரீஸ் டப்பாக்களை, குப்பைகளை எடுக்குது. தமிழ்நாட்டு அரசியலுக்கு கிழித்து எறியப்பட்ட காகிதங்கள் தேவையா, எழுதாத வெள்ளை காகிதங்கள் தேவையா, ஊழல் கரைபிடியாத கைகள் தேவையா, ஊழல் கரைபிடிந்த கைகள் தேவையா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த கரவெட்டி கருப்பு வெள்ளை சிவப்பு போட்டிருந்தாரு, இப்ப மஞ்சள் சிவப்பா மாறி இருக்கு. தன் கார்ல போட்டிருந்த அண்ணா கை காட்டுகிற கொடியை மாத்திட்டு ரட்டையான கொடியை அவர் போற போனாரு. அவர் கார்ல மாட்ட அவருக்கு ஒரு கொடி வேணும், அவருக்கு கெட்ட ஒரு வேட்டி வேணும். தமிழ்நாட்டு அரசியல பல பேர் என்னன்னா ஏதாவது ஒரு வேட்டி, கரை போட்ட வேட்டி இருக்கணும், ஏதாவது ஒரு கொடி பறக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த அரசியல செங்கோட்டையன் போல பல பேர் தாவேக்கால சேரலாம், நாளைக்கு திமுக சேரலாம். ஆனா இவர்களால் ஏதாவது மாற்றத்தை உருவாக்க முடியும்னா முடியாது. திமுக போலவே ஆட்சி வேணுமா, திமுகவை விட சிறந்த ஆட்சி, இல்ல திமுகவை ஒழிக்கிற நல்லாட்சி வேணுமா அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. அந்த அடிப்படையில sengottaiyan சேர்க்கை என்பது நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும், பன்றியோட சேர்ந்த கன்றும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.